மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, வர வர இந்த ரேணுகாவோட ஆட்டத்தை வந்துட்டு ஒழிக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா ரேணுகா இருந்துக்கிட்டு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருக்கலாங்க. ஆனால் அவங்களுடைய சேட்டைகளுக்கு வந்துட்டு ஒரு அளவே கிடையாது. ஏன்னா ஒரு கட்டத்தில் வந்துட்டு இது ரேணுகா தானா அப்படின்னு செக் பண்ண நம்ம மனோகரன் சார் இருந்துக்கிட்டு உன் கையில் தழும்பு இருக்கா நான் பார்க்கணும் அப்படின்னு நம்ம ரேணுகா கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. என் கையில் தழும்பு இல்லை, உங்கள் கையில் நான் தழும்பு வர வைக்க போகிறேன்னு நம்ம ரேணுகா இருந்துக்கிட்டு நம்ம மனோகரனோட கையோட சாரை வந்துட்டு அறுத்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்களான்னு எதிர்பார்க்காத சந்தர்ப்பத்தில் நம்ம விஜய்க்கு வந்துட்டு பயங்கர கோபம். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்களான்னா மல்லி சாப்பாடு ஓட்டும் போது நம்ம மல்லியோட முகத்தில் போட்டதும் அதே சமயம் இப்போ நம்ம மனோகரன் சார் மூஞ்சில் வந்துட்டு மாறுற மாதிரியும் கையை அறுத்துட்டாங்க. கண்டிப்பாக வந்துட்டு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் இறுதியில் தர்மமாக இல்லை. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கதிரேசனும் நம்ம நிஷாவுக்கு வந்துட்டு இந்த ஒரு உண்மை தெரியாதுங்க. நம்ம ரேணுகா வந்துட்டு உயிரோடு இருக்கிறது ஆல்ரெடி வந்துட்டு நம்ம விஜய்க்கு தடங்களுக்கு மேலே தடங்கள் நடந்துகிட்டே இருக்கு. இப்போ பார்த்தீங்களான்னா நம்ம மல்லி இருந்துக்கிட்டு ஒரு வழியாக வந்துட்டு கோர்ட்டுக்கு நம்ம இந்த ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு போகலாமா, ரேணுகாவை பற்றி தான், ரேணுகா தான் உயிரோடு இருக்காங்கல்ல, அதுக்கப்புறம் வந்துட்டு எதுக்கு நம்ம இப்படி ஒரு கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கணும், இந்த ஒரு உண்மை உயிரோடு இருக்கிறது இந்த ரேணுகாவுக்கு வந்துட்டு ரொம்பவே பாதிக்கப்பட்ட ஒரு நிலைமை ஆகும். ஏன்னா பார்த்தீங்களான்னா இப்போ இருந்துக்கிட்டு நம்ம கதிரேசன் இருந்துக்கிட்டு நம்ம ரேணுகா உயிரோட தான் இருக்காங்க அப்படின்ற உண்மை தெரியாமல் இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் இந்த மல்லி வந்துட்டு கொண்டுடணும், நம்ம வெண்பை வந்துட்டு இந்த விஜய் கிட்டேருந்து மல்லி கிட்டேருந்து பிரிச்சிடணும்னு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஒரு ஜென்மத்தில் அது நடக்க போகிறது இல்லைங்க. ஏன்னா நம்ம விஜயோட எல்லா நிலைமையிலும் இந்த மல்லி கூட இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் இந்த ராஜ ராஜேஸ்வரோட சூழ்ச்சினால பாதிக்கப்பட்டவங்க பல பேருங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்களான்னா நம்ம மல்லி தாங்க. ஏன்னா மல்லி வந்துட்டு ஒரு வீட்டுக்கு வேலைக்காரியை வந்துட்டு இந்த ஒரு வீட்லேயும் மகாராணி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காளே, இந்த வந்துட்டு நம்ம நிஷா தான் வந்துட்டு வாழணும், இல்லை இந்த ரேணுகா தான் வாழணும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டு போங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.